இலங்கைக்கும் கடனளிக்கும் நாடுகளுக்கும் இடையிலான உடன்படிக்கையை வரவேற்றுள்ள அமெரிக்கா. பதவி விலகிய மஹேல ஜயவர்தன. அரசு ஊழியர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினை அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். மிக மோசமான போக்குவரத்து நெரிசல் பட்டியலில் மீண்டும் முதலிடம் பிடித்த நகரம். இலங்கையில் கோழி இறைச்சி சாப்பிடுவோருக்கு எச்சரிக்கை. கனடா இடைத்தேர்தல், ஆளும் ட்ரூடோ கட்சிக்கு தோல்வி. கனடாவில் அகதிகள் அந்தஸ்து கோரும் தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். மொத்தமாக அழியப்போகும் பூமி, விஞ்ஞானிகள் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல்.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இலங்கைக்கும் கடனளிக்கும் நாடுகளுக்கும் இடையிலான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி உடன்படிக்கை செய்தியை அமெரிக்கா வரவேற்றுள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இந்த வரவேற்பை வெளியிட்டுள்ளார். இந்த உடன்படிக்கை இலங்கையின் பொருளாதார மீட்சி மற்றும் பின்னடைவு ஆகியவற்றில் ஒரு சாதகமான நிலையின் படியாகும். இது இலங்கையின் நிதி சூழலில் அதிக நம்பிக்கையை வளர்க்க உதவுகின்றது என்றும் அமெரிக்க தூதுவர் தமது எக்ஸ் பதிவில் வெளியிட்டுள்ளார். இதற்கிடையில் நீண்டகால செழிப்பு மற்றும் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வெளிப்படையான மற்றும் நிலையான மாற்றங்களை ஏற்று சீர்திருத்த செயல்முறையை தொடர அமெரிக்கா இலங்கையை ஊக்குவிக்கிறது எனவும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இலங்கை கிரிக்கெட் அணியின் பயிற்றுவிப்பு ஆலோசகராக கடமையாற்றிய முன்னாள் நட்சத்திர வீரர் மஹேல ஜெயவர்தன பதவி விலகியுள்ளார். உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் தாம் பதவி விலகுவதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்திற்கு அறிவித்துள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மஹேல ஜெயவர்தனவின் பதவிக்காலத்தில் இலங்கை கிரிக்கெட் துறையில் பல்வேறு அடிப்படை மாற்றங்களை மேற்கொண்டதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. மேலும் மஹேல ஜெயவர்தனவின் எதிர்கால நடவடிக்கைகளுக்கு வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை கூறியுள்ளது. இலங்கை கிரிக்கெட் அணி அண்மைய போட்டிகளில் தொடர் தோல்விகளை சந்தித்து வந்தது. குறிப்பாக அண்மையில் உலகக்கிண்ண T20 போட்டித் தொடரின் முதல் சுற்றிலேயே இலங்கை வெளியேறியமை பல்வேறு மட்டங்களிலும் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகியிருந்தது. இந்த நிலையில் மஹேல ஜெயவர்தன தனது பதவி விலகல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு துறையிலும் அரச உத்தியோகத்தர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தனித்தனியாக தீர்ப்பதற்கு பதிலாக முழுமையான தீர்வை வழங்குவதை அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில், அரசு உத்தியோகத்தர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக முறையான முறைமை பின்பற்றப்படுவதாகவும் அதற்காக நியமிக்கப்பட்ட குழுவினால் நியமனமான பதில் வழங்கப்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் காலங்கள் வரும்போது கோரிக்கையை வென்றெடுக்கும் சூழல் உருவாகும் என்பதனை தொழிற்சங்கங்கள் நன்கு அறிந்திருப்பதால் ஒரு குழுவினர் பயன்படுத்த முயல்வதாக அவர் கூறியுள்ளார். இதற்கெல்லாம் தீர்வு காண நியமிக்கப்பட்டுள்ள சக்தி வாய்ந்த குழு மூலம் நியாயமான தீர்வு கிடைக்கும் என உறுதியளித்துள்ளார். சுமார் 4 வருடங்களாக தொழில்சார் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக மக்களின் உயிரை காப்பாற்றும் போராட்டத்தையே அரசாங்கம் எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. இதன் காரணமாக அரச ஊழியர்களின் தொழில் வாழ்க்கையில் நியாயமான பிரச்சினைகள் இருப்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரமே உலகிலே மிக மோசமான போக்குவரத்து நெரிசல் கொண்ட பகுதியாக அறியப்படுவதுடன் தொடர்ந்தும் இரண்டாவது ஆண்டாகவும் இந்த நகரம் அதிகரித்த போக்குவரத்து நெரிசல் பட்டியலில் முதலாவது இடத்தை பிடித்துள்ளது. உலகிலேயே மிக மோசமான போக்குவரத்து நெரிசல் கொண்ட பகுதியாக அறியப்படும் நியூயார்க் நகரத்தில் போக்குவரத்து நெரிசலில் காத்திருக்கும் நேரத்தில் பல பில்லியன் டாலர் தொகையை மக்கள் இழப்பதாக ஆய்வு ஒன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி சராசரியாக ஒரு சாரதி கடந்த ஆண்டில் நியூயார்க் நகர போக்குவரத்து நெரிசலில் சிக்கி 101 மணி நேரம் தாமதித்ததாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு போக்குவரத்து நெரிசலில் மக்கள் சிக்கிக்கொண்டு காத்திருப்பதால் பொருளாதாரத்தில் 9.1 பில்லியன் டாலர் இழப்பை சந்தித்துள்ளதாகவும் ஆய்வில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து நெரிசல் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் மெக்சிகோவும், மூன்றாவது இடத்தில் லண்டன், நான்காவது இடத்தில் பாரிஸ் மற்றும் ஐந்தாவது இடத்தில் சிகாகோவும் இடம் பிடித்துள்ளது. இதேவேளை போக்குவரத்து நெரிசலில் வாகனங்கள் சிக்குவதால் 2023ஆம் ஆண்டில் 70.4 பில்லியன் டாலர் தொகையை ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா இழந்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் சராசரியாக 42 மணி நேரம் சாரதிகள் போக்குவரத்தில் சிக்கியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கோழி இறைச்சி சமைக்கும் போது அவதானம் செலுத்துமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. கோழி மற்றும் முட்டையை சுகாதார முறைப்படி நன்கு சமைத்து உட்கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. சமீபத்தில் இந்தியாவில் பரவிய பறவை காய்ச்சல் குறித்து சுகாதார அமைச்சகம் கவனம் செலுத்திய நிலையில் சுகாதார அமைச்சகத்தின் சுகாதார மேம்பாட்டு பணியகம் இது தொடர்பான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. தற்பொழுது மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் பிரிவு H5 மற்றும் H7 விகாரங்கள் மற்றும் H9 influenza போன்றவற்றையும் கண்டறியும் தேவையான PCR பரிசோதனை வசதிகளை நிறுவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறவைகள் மத்தியில் பரவும் பறவை காய்ச்சல் சில சமயங்களில் மனிதர்களையும் தாக்கும் என்பதால் பறவைகள் மற்றும் அவற்றின் கழிவுகளை தொடுவதை தவிர்க்கவும் அவதானமாகவும் செயற்படவும் என சுகாதார அமைச்சகம் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. பறவைகளையோ அவற்றின் எச்சங்களையோ தொடக்கூடாது. கோழிப்பண்ணைகளுக்கு செல்வதை தவிர்க்கவும் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் அமைச்சகம் அறிவுறுத்துகிறது. அத்துடன் தமது பிரதேசங்களில் நோய்வாய்ப்பட்ட அல்லது இறந்த பறவைகள் காணப்பட்டால் அவை உடனடியாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் செவ்வாயன்று நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் ஆளும் ட்ரூடோவின் கட்சி முக்கிய இருக்கையை இழந்துள்ளது. இந்த இழப்பு ட்ரூடோவுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. சமீபத்தில் ஐரோப்பாவில் நடந்து முடிந்த பல தேர்தல்கள் மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புவதை தெளிவாக காட்டியுள்ளன.
அது பிரித்தானியாவானாலும் சரி, ஜெர்மனியானாலும் சரி, ஆளும் கட்சியினர் பின்னடைவை சந்தித்துள்ளார்கள். கனடாவும் அதற்கு விதிவிலக்கல்ல என்றே தோன்றுகிறது. அங்கு நடந்த ஒரு இடைத்தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையன்று கனடாவின் டொரண்டோ சென்ட் பவுல்ஸ் தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. தேர்தலில் ஆளும் ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் கட்சி தோல்வியை சந்தித்துள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளரான டொன் ஸ்டீவர்ட் லிபரல் கட்சியின் கோட்டை என கருதப்படும் அத்தொகுதியிலேயே லிபரல் கட்சி வேட்பாளரான லெஸ்லி சர்ச் என்பவர் 591 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைய செய்துள்ளார். டொன் ஸ்டீவர்டின் வெற்றி லிபரல் கட்சிக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. காரணம், 30 ஆண்டுகளாக அத்தொகுதி லிபரல் வசம் இருந்த நிலையில் தற்பொழுது கன்சர்வேட்டிவ் கட்சியினர் டொரண்டோ சென்ட் பவுல்ஸ் தொகுதியாக கைப்பற்றியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவில் புகலிடம் கோருவோர் தொடர்பில் புதிய நடைமுறையை நடைமுறைப்படுத்துமாறு பிரதமர் ஐன்ஸ்டீன் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். கனடாவில் புகலிடம் கோருவோரின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய விரைவாக விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு முடிவுகளை அறிவிக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அகதி அந்தஸ்து கோரிக்கையை பரிசீலனை செய்ய இதுவரை 18 மாத காலங்கள் எடுக்கப்படுகின்றன. எனினும் அதனை 9 மாதங்களாக குறைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக தலைநகர் ஒட்டாவில் அறிமுகம் செய்யப்படுவதுடன் விரைவில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கனடிய பிரதமர் ஐன்ஸ்டீன் ட்ரூடோவுக்கும் குயிபக் மாகாண முதல்வர் பிரான்சுவா லெகால்டினுக்கும் இடையிலான சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. பூமியில் மனிதன், விலங்குகள் உள்ளிட்ட எந்த உயிரினமும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டு பூமி மொத்தமாக அழியப்போவதாக விஞ்ஞானிகள் அதிர்ச்சி அளிக்கும் தகவலை தெரிவித்துள்ளனர். வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி பிரிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கணினி உருவாக்கப்படுத்தல் தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளனர். அதில் இன்னும் 250 மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு பூமியில் பேரழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி பூமியில் மனிதன் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களும் மறைந்துவிடும். அந்த நேரத்தில் பூமியின் வெப்பநிலை 70 டிகிரி செல்சியஸை எட்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். அத்தகைய சூழலில் பூமியில் எந்த உயிரினமும் வாழ முடிய இயலாது. அனைத்தும் வெப்பத்தின் காரணமாக அழிந்துவிடும். பூமியில் நாம் கார்பனை வெளியேற்றும் வேகத்தின் காரணமாக இந்த அழிவு விரைவில் நிகழ வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல நிகழ்ந்திருக்கலாம் என்றும் அதன் காரணமாக டைனோசர்கள் அழிந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆய்வுக்குழுவின் தலைவர் அலெக்சாண்டர் பிரான்ஸ்வெர்த் கூறுகையில், அந்த நேரத்தில் உலகில் கார்பன் டை ஆக்சைட்டின் அளவு இப்போது இருப்பதை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கலாம். இதன் காரணமாக உடல் வெப்பமடைந்து மனிதர்கள் இறந்து போகும் சூழல் உருவாகும்.
பின்னர் பூமியின் அனைத்து கண்டங்களும் ஒன்றிணைந்து ஒரு சூப்பர் கண்டத்தை உருவாக்கும். அது பாங்கேயா அல்டிமா என்றும் அழைக்கப்படுகிறது. பூமி முதலில் சூடாகவும் பின்னர் வறண்டதாகவும் இறுதியாக வாழ தகுதியற்றதாகவும் மாறும். அது மட்டுமின்றி வெப்பம் தாங்காமல் எரிமலைகள் வெடித்து சிதறி பூமியின் பெரும்பகுதி எரிமலையால் மூடப்பட்டிருக்கும் எனவும் கூறப்படுகிறது. அவ்வாறு நிகழும்போது அது அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றும். அதனால் மக்கள் சுவாசிக்க சிரமப்படுவார்கள். அதன் பிறகு படிப்படியாக பூமியில் ஒரு உயிரினம் கூட மிஞ்சாமல் மொத்தமாக அழிந்துவிடும் எனவும் அலெக்சாண்டர் பிரான்ஸ்வர்த் குறிப்பிட்டுள்ளார்.